வணக்கம். இன்றைக்கு வந்து ஃப்ரிட்ஜுக்கு கவர் என்னென்று பின்னுண்டு பார்ப்போம். @SMWireBasket2037 அந்த பேர் இருந்தது. அதில் அவ கேட்டிருந்தா டிவி கவர், ஃப்ரிட்ஜ் கவர் என்னென்று பின்னுண்டு கேட்டிருந்தவா. அப்போ அதை எப்படி பின்னுண்டு பார்ப்போம். அதுக்கு முன்னால் நிறைய பேர் கேட்டிருந்த நீங்கள் பேக்குக்கு எப்படி நூலுல பின்னலாம் பேக்குண்டு. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்படி தடிப்பான, இதை விட தடிப்பான நூலுகளில் நீங்கள் பேக் பின்னிக்க நல்லா சொலிட்டாகவும் வடிவாகவும் இருக்கும். நைலோன் நூல் மாதிரி நூலுகளில். அதே நேரம் பேக் பின்னுறதுக்கு தடிப்பான நூல் இருக்குது, துணி மாதிரி நூலுகள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக் இந்த நூல் இந்த தடிப்பை பார்த்தீங்கன்னா தெரியும். எங்களோட நார்மல் நூலையும் இந்த நூலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்படியான நூலுகளால் நீங்கள் பேக் பின்னிக்க நல்ல டைட்டாக வடிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இறுக்கமாக இடைவெளி இல்லாமல் பேக் இருக்குது. இப்படி விதம் விதமாக வித்தியாசமான நூலுகள் எல்லாம் இருக்குது. இப்போ டிஷர்ட் மாதிரி துணி மாதிரி நூல் இருக்குது, பயர் மாதிரி நூல் இருக்குது. இப்படி நாங்கள் கைக்கு கட்டுற நூல் மாதிரியே தடித்த நூலாக சொஃப்டான நூலாக எல்லாம் இருக்குது. கடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்போ வந்து நார்மலாக வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜ் கவரோ டிவி கவரோ நிறைய வித்தியாசம் வித்தியாசமான டிசைனுகள் நிறைய மாடல்கள் எல்லாம் இருக்குது பின்னுறதுக்கு. இப்போதைக்கு சும்மா சிம்பிளாக கிரணி ஸ்கொயரில் பின்னலாம் வந்து பின்னி காட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் இப்படி சுற்றி மேஜிக் சர்க்கிள்னு சொல்கிற இப்படி சுற்றி வச்சுக்கொண்டு இதுக்குள்ளால் கொடுத்து 1 2 செயின் பின்னி மூன்று செயின் பின்னிலும் பின்ன 3 செயின் பின்னி இதுக்குள்ளே இந்த மேஜிக் சர்க்கிளுக்குள்ளேயே திரும்ப சாரி சுற்றுப்பட்டு வச்சா வடிவாக பிடிச்சி வச்சுக்கொண்டு இதுக்குள்ளே கொடுத்து 1 டபுள் க்ரோசி, திரும்ப இன்னொரு 1 டபுள் க்ரோசி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 3 செயினையும் சேர்த்து 1 2 3 3 டபுள் க்ரோஸு வைங்க. 1 2 செயின் பின்னி திரும்ப இதுக்குள்ளே 3 டபுள் க்ரோஸு பின்ன போடணும். 1 2 3 3 பின்னிட்டு திரும்ப 1 2 செயின் பின்னி திரும்ப இதுக்குள்ளேயே 3 டபுள் க்ரோஸு பின்ன போகிறோம். 1 2 3 1 2 செயின். இது வந்து நான் கொஞ்சம் டைட் பண்ணிட்டேன். 2 செயின் பண்ணி போட்டு திரும்ப இந்த மேஜிக் சர்க்கிளுக்குள்ளே திரும்ப 3 டபுள் க்ரோஸு பின்ன போகிறோம். 1 ஒரு 4 தரம் அப்படி பின்னுவான். 2 3. இப்போ பார்த்தீங்கன்னா 3 திருப்ப 1 2 செயின் பின்னிட்டு இதை கொண்டு வந்து இறுக்கி இழுத்து டைட் பண்ணினோம்னா நடுவில் இடைவெளி இருக்காது. இப்படி கொண்டு வந்து 2 செயின் பின்னின பிறகு இந்த மூன்றாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 4 மூளை வந்திருக்கு பாருங்க. இப்போ இது என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இப்போ நான் சில பேர் வந்து இப்படி திருப்பி டிரெக்டாக இதுக்குள்ளேயே பின்னுவேன். நான் இப்படி திருப்பாமல் நாங்கள் அப்படியே ஸ்லிப் ஸ்டிச் போட்டு இப்படி பக்கத்து இதுக்கு ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு சாரி போட்டு இந்த நடுவுக்குள்ளே இடைவெளி இருக்குல்ல, ரெண்டு செயினுக்குரிய இடைவெளிக்கு கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் போட்டு 1 2 3 3 செயின் பின்னி இப்படி கொடுத்து 1 சரி இந்த இதையும் சேர்த்து 1 2 3 3 டபுள் க்ரோஸு 1 2 செயின் திரும்ப இதுக்குள்ளே 3 டபுள் க்ரோஸு பின்னப்போம். 1 2 3. இப்போ இதுக்கு 3 2 சோடி பின்னிட்டோம். இனி பக்கத்து இதுக்கு டிரெக்டாக கொண்டு அடுத்த இடைவெளிக்கு கொண்டு வந்து 1 2 3 1 2 செயின் திரும்ப இதுக்குள்ளே 3 டபுள் க்ரோஸு பின்னுறது.
பின்னி போட்டு டிரெக்டாக இதுக்குள்ளே கொண்டு வந்து திரும்ப 3 டபுள் க்ரோஸே 2 செயின், சாரி 3 டபுள் க்ரோஸே 2 செயின் 3 டபுள் க்ரோஸேன்ட்டு அதே மாதிரி பின்னப்புறம். நான் இது வந்து 4 மில்லிமீட்டர் கம்பியால் பின்னுறேன். சரி, 3 இந்தியாவில் வந்து மூன்றாவது செயினுக்கு கொண்டு வந்து முடிக்க போகிறோம். 1 2 ஸ்லிப் ஸ்டிச் போட்டு இந்த நடுவுக்கு கொண்டு வந்துட்டு திருப்ப 1 2 3 செயின் பின்னி இப்போ பார்த்திங்கன்னா சதுரமாக வந்து கொண்டு இருக்குது. அப்போ 3 செயின் பின்னி அது ஒரு டபுள் க்ரோஸு. இப்போ ரெண்டாவது மூன்றாவது 1 2 செயின் 1 2 2 3 பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே 3 டபுள் க்ரோஸே பின்ன போகணும். இது மூளை இல்லை, அப்போ சைட் என்ற நாடி எப்போவுமே இப்படி சைட்டுகளுக்கு நாங்கள் 1 2 3 தனியாக சோடியாக பின்னாமல் தனி டபுள் க்ரோஸே பின்ன போகிறோம். ஒவ்வொரு இடைக்கு ஒவ்வொரு மூளைக்கே மட்டும் 2 டபுள் 2 சோடியாக வரும், சாரி ஒரு சோடியாக வரும், இதில் தனியாக வரும். அதே மாதிரி மற்ற மூளைக்கு 3 double crochet 2 chain 3 double க்ரோசேண்டு வரும். இப்போ ஒவ்வொரு மூளைக்குள்ளேயும் வந்து 3 double crochet 2 chain 3 double க்ரோசேன்றது மாறாது. இந்தியாவில் வந்து இந்த இடைவெளிக்கு தனியாக 3 டபுள் க்ரோசே மட்டும் எப்பவும் வரும். அது எத்தனை இது இருந்தாலும் இடைக்கு மட்டும் தனியாக தனியாக வரும். மூளைகளுக்கு மட்டும் சோடியாக வரும். 2 3 1 2 செயின் 1 2 3. இப்படி இதே மாதிரி இதுக்குள்ளே 3 டபுள் க்ரோஸு, இதுக்கு ஒரு சோடியாக வரும். 3 double crochet 2 chain 3 double crochet 3 double crochet கடைசியாக கொண்டு வந்து இங்கே ஜாயின் பண்ண போகிறோம். கொண்டு வந்து இதுக்கு ஜாயின் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா 1 2 3 வரி பின்னிட்டேன். இப்போ இது ஸ்க்ரனி ஸ்கொயர்ன்றது நான் நினைக்கிறேன் இது ஃப்ரெஞ்ச் வேர்ட்லேருந்து வந்திருக்கணும். இப்படி இப்படி ஸ்லிப் ஸ்டிச் போட்டுட்டு இப்போ நான் வந்து இதுக்கு வந்து வேறு கலரை மாற்றுவோம்னு பார்க்குறேன் இடையில. இப்போ நீங்கள் வந்து இப்போ கலர் கலராக உங்களுக்கு பிடிச்ச கலரில் வித்தியாசம் வித்தியாசம் நீங்கள் எத்தனையாவது வேணாலும் மாற்றலாம். இப்போ முதலாவது வரியில் ஒரு கலர், ரெண்டாவது வரியில் அப்படி ஓர்டரில் மாற்றலாம். இப்போ நான் வந்து இதில் வந்து 1 2 3 இதில் மாற்ற போகிறேன். இந்த நூலை வெட்டிட்டு இப்போ வந்து நான் மற்ற நூலை மாற்றிட்டு வேறு கலரை இதுக்குள்ளே வழக்கம் போல் நீங்கள் எப்பவும் போல் 1 2 3 double crochet 1 2 chain 3 double crochet 1 2 3. இதுக்கு வந்து 1 2 3. எப்போவுமே இந்த சைட்டுகளுக்கு வந்து எப்போவுமே 3 டபுள் க்ரோஸே மட்டும்தான் வரும். ஒவ்வொரு மூலைக்குள்ளேயும் மட்டும்தான் ஷோடியாக வரும். அது நீங்கள் எவ்வளோ பெரிய நீட்டாக பின்னினாலும் இதே மாதிரி நீங்கள் சுத்த வர உங்களுக்கு எவ்வளோ நீட்டுக்கு வேணுமோ அவ்வளோ நீட்டுக்கு நீங்கள் பின்னி கொண்டு போகணும். பிறகு கடைசியாக பின்னி முடிச்சுட்டு போர்டர்களுக்கு நீங்கள் வித்தியாசமான டிசைனுகளில் கொடுக்கணும். இப்படி 3 double crochet 2 chain 3 double crochet இந்த மூலைக்குள்ளே, மற்ற 3 double crochet 3 double crochet இதில் ஒரு இப்படி சோடியாக வரும். இதில் 3 double crochet 3 double crochet இதில் சோடியா 3 double crochet 3 double crochet 3 double crochet சோடியா 3 double crochet 3 double crochet இதில் ஜாயிண்ட். இப்படி இந்த வரி ஃபுல்லாக பின்னுவாங்க.
இப்போ வந்து 1 2 மூன்றாவதுக்குள்ள ஒன்று வந்து முடிக்கிறது. முடிச்சிட்டு வழக்கம் போல் ஸ்லிப் ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ நீட்டுக்கு எவ்வளோத்துக்கு வேணுமோ இதே முறையில் நீங்கள் எவ்வளோ பெருசாகவும் நீங்கள் பண்ணலாம். இது வந்து குழந்தை பிள்ளைக்கான பெட்ஷீட்டாகவும் பின்னலாம். 2 3 வழக்கம் போல் 1 2 செயின், 3 டபுள் க்ரோஸு, இப்போ இதுக்குள்ளே 1 3 double crochet, 3 double crochet, 3 double crochet, இதுக்கு 3 double crochet, 2 chain, 3 double crochet, அதே மாதிரி 3 double crochet, 3 double crochet, 3 double crochet, இதுக்குள்ளே ஷோடியாக 3 double crochet, 2 chain, 3 double crochet, 3 double crochet, 3 double crochet, 3 double crochet, இதுக்கு 3 double crochet, 2 chain, 3 double crochet, 3 double crochet, 3 double crochet, 3 double crochet கொண்டு வந்து இங்கே முடிக்கிறது. இப்படி நீங்கள் சுத்த வர பின்னோணும். ஒவ்வொரு வரியும் நீங்கள் இப்போ இடையில வந்து இது கூடிக்கொண்டு போகும். பார்த்தீங்கன்னா இது 1 2 3, இங்கே ஸ்டார்டில் பார்த்தீங்கன்னா 1 இருந்தது, அப்புறம் 1 2 1 சாரி 1 இப்படி 2 இப்படி கூடிக்கொண்டு போகும். அப்புறம் இடையில வந்து இந்த 3 இதுக்கு 3 double crochet, 2 chain, 3 double crochet. இப்போ சொன்ன மாதிரி இது ஃபுல்லாக இந்த சுற்று ஃபுல்லாக அதே மாதிரி பின்னுங்க. இப்போ அஞ்சாவது வரி பின்னிட்டேன். வழக்கம் போல் எப்போவுமே மூன்றாவது செயினுக்கு கொண்டு வந்து நீங்கள் முடிச்சிட்டு அப்படி ஸ்லிப் ஸ்டிச் பின்னி கொண்டாந்து இப்படி நடுவில் கொண்டாந்து 1 2 3 ஒவ்வொரு களம் ஒவ்வொரு சுற்று பின்னிக்க இந்த 3 செயினையும் இப்படி ஸ்லிப் ஸ்டிச் பின்னி நடுவுக்கு கொண்டு வந்து 3 செயின் பின்னுறது எப்போவுமே மாறாது. அதே மாதிரி ஒவ்வொரு மூலைக்குள்ளேயும் 3 double crochet, 2 chain, 3 double crochet அதுவும் மாறாது.
கொண்டு வந்து அப்புறம் கடைசியாக முடிக்கிறது மூன்றாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிப்போம். அதே மாதிரி இந்த மூலியை தவிர மிச்சம் எல்லாத்துக்கும் 3 டபுள் க்ரோஸே வரணும். அதை நீங்கள் எவ்வளோ நீட்டாக பின்னினாலும் இதே மாதிரியே எந்த மாற்றமும் இல்லாமல் பின்னி கொண்டு போகணும். இந்த உங்களுக்கு இந்த ஸ்க்ரனி ஸ்கொயர் பின்ன தெரிஞ்சாலே உங்களுக்கு நிறைய இதுகளுக்கு யூஸ் ஆகும். இது எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஒரு குட்டி தலாணி சோபா செட்டிலே இருக்கிற குட்டி தலாணிக்கு இதே முறையிலேயே நீங்கள் உங்களுக்கு எந்த அளவு தலாணி இந்த சதுரம் வருதோ அந்த அளவுக்கு பின்னி ரெண்டு இதே மாதிரி ரெண்டு பின்னி ஜாயின் பண்ணினீங்களண்டா தலைவாணியை சிப்பும் வைக்கலாம். சிப்பும் வச்சு இல்லை நீங்கள் சும்மா சைட்டுக்கு ஓப்பன் மாதிரி இதாண்டி ஜாயின் பண்ணி விட்டாலே உங்களுக்கு தலைவாணி ஒரு வடிவாக இருக்கும். இப்படி சதுரமாக நீங்கள் இப்போ இதே மாதிரி மேசைக்கும் கூட நீங்கள் சும்மா இப்படி நடுவில் மட்டும் இப்படி விரிக்கலாம், ஃபுல்லாக விரிக்கலாம். இதே முறையில் நிறைய ஐடியாக்கள் இருக்குது. சட்டை பின்னுறதுக்கு, ஜாக்கெட்டுகள் இதுகளுக்கெல்லாம் இதே மெத்தடில் பின்னி ஜாயின் பண்ணலாம். நீங்கள் பேக் பின்னலாம். நிறைய நிறைய இதுகளுக்கு வந்து இந்த டிசைன் வந்து உங்களுக்கு பயன்படும். ஆகிய இதை பின்னி பழகினாலே நிறைய இதுகளுக்கு உங்களுக்கு நல்ல உங்களை இப்போ நார்மலாக வந்து இப்போ மற்றவ சொல்லி தந்து நீங்கள் பழகிறத விட உங்களோட ஐடியாக்கள் உங்களுக்கு தான ஐடியாலாம் வரும். அந்த ஐடியாக்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படியே நீங்கள் நான் சொல்லி தந்த மெத்தடில் நீங்கள் ஃபுல்லாக எவ்வளோ நீட்டுக்கு உங்களுக்கு வேணுமோ பிரிச்சுன்ற அளவுக்கு அவ்வளோத்துக்கு பின்னி கொண்டு போங்க. நான் ஃபுல்லாக பின்னிட்டு காட்டுறேன்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 23 வரி பின்னி இருக்கிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ இது வந்து ஃப்ரிட்ஜ் அண்டு வையுங்கோ. இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு 23.5 இன்ச்சி கிட்டே இருக்கும், மற்ற பக்கம் வந்து 25 இன்ச்சி கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் வந்து இப்போ பின்னினது வந்து இப்போ ஃப்ரிட்ஜுண்ட இப்போ கரெக்டாக ஒரு பக்கத்துக்கு இப்படி கரெக்டாக வந்து முடியுதுண்டு வைங்கோ. வந்து முடிஞ்சிட்டு இப்படி விளிம்போட முடிஞ்சிட்டுதுன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து இந்த சைட்டுக்கு எவ்வளோத்துக்கு நீட்டி இருக்கோ, இந்த அளவுலத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜுண்ட நீட்டுக்கு பின்னே இருக்கோ அதை இப்படி இந்த பக்கத்துக்கு மட்டும் பின்னி கொண்டு போகணும். சைட்டுக்கு பின்னி கொண்டு ரெண்டு பக்கத்தாலையும் அதில் ஒரு பக்கம் அதில் ரெண்டு பக்கம் சரிசமனாக இப்படி நீங்கள் சைட்டுக்கு பின்னணும். என்னென்னு பின்னுறேன்ட்டு காட்டுறேன். இப்போ வந்து பிரித்து நீங்கள் இப்போ பின்னிட்டீங்க. பின்ன இப்போ ஒரு சொட்டு தான் இடைவெளி இருக்குது.
இவ்வளோ இடைவெளி விளிம்போட சதுரமாக வந்து நிற்குதுன்னு சொன்னால் என்ன செய்யணுமெண்டா உங்களுக்கு சிங்கிள் குரோஸே பின்ன தெரியும். அப்போ சிங்கிள் குரோஸே பின்னா ஃப்ரிட்ஜின் விளிம்பு காண கரெக்டாக வருமெண்டா நீங்கள் சிங்கிள் குரோஸே பின்னலாம். இப்போ சொட்டு இடைவெளி கூட இருந்துச்சுன்னா இந்த சைட்டுக்கு ஹாஃப் டபுள் குரோஸே பின்னிட்டு பிறகு கீழுக்கு அந்த ஃப்ரிட்ஜின் விளிம்போட அப்படி சரிவாக வாரதை நீங்கள் பின்னணும். அல்லது ஒன் டபுள் குரோஸை பின்னினா அந்த இவ்வளோ விளிம்பு மட்டமாக வருமெண்டா ஒன் டபுள் குரோஸை பின்னணும். பின்னி போட்டு பிறகு இந்த கீழ் பக்கத்து சைட் பக்கத்து ஃப்ரிட்ஜின் தொங்க விடுற பக்கத்துக்கு பின்ன தொடங்கணும். இப்போ நான் எக்ஸாம்பிள் இது வந்து கன விதமாக நீங்கள் பயன்படுத்தலாம். இதே இப்படியே நீங்கள் பெருசாக அப்படியே பின்னி கொண்டு போனீங்கன்னு சொன்னால் பெட்ஷீட் கவர் மாதிரி யூஸ் பண்ணலாம், மெத்த கவர் மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சதுர தலாணின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் இப்படி பின்னிட்டு இப்படியும் இப்படி தலாணியை உள்ளே வச்சுட்டு இப்படி ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது தலவாணி கவராகவும் வரும். நீங்கள் எந்த எவ்வளோத்துக்கு உங்களோட தலாணிக்கு வச்சு பார்த்து பின்னினீங்கன்னா தலாணி கவராக வரும். இப்போ டிவி கவர் பின்னணும்னு சொன்னால் இதே மாதிரியே நீங்கள் பெருசாக பின்னி கொண்டு போகணும். இப்படி பெருசாக பின்னி கொண்டு போயிட்டு பிறகு ஆக பெருசாக உங்களோட டிவியின் மட்டத்துக்கு அப்படியே பின்னி கொண்டு போட்டு அப்புறம் பின் பக்கத்துக்கு இந்த விளிம்போட இந்த விளிம்பின் சைட்டுக்கால பின்னி இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்படி இப்படி மூடக்கூடிய மாதிரி நீங்கள் இப்படி பெருசாக பின்னி போட்டு இப்படி ஜாயின் பண்ணி விடலாம். இப்படி கவர் மாதிரியே கொழி விட போகிறீங்கன்னா ஜாயின் பண்ணி விடலாம். இல்லை நீங்கள் டிசைனாக அப்படியே போட போகிறீங்கன்னு சொன்னால் இதை மேலே இப்படி இப்படி இப்போ சொன்ன மாதிரியே சதுரமாக மடித்து மேல் பக்கத்துக்கு மட்டும் தொங்க விட்டுட்டு இப்போ ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணி இப்போ பிரச்சனை பின் பக்கத்துக்கு ஃபுல்லாக நீங்கள் தொங்க விடாட்டிலும் பரவாயில்ல, தொங்க விடலைன்னா அப்படியே விட்டுட்டு இந்த முன் பக்கத்துக்கு மட்டும் ஏதாவது டிசைன் மாதிரி இப்படி முக்கோணம் மாதிரி அப்படியே எதுவும் டிசைனாக அப்படியே இறக்கி கொண்டு வரலாம். இப்போ வந்து மிச்சம் என்னென்னு பின் ரெண்டு காட்டுறேன். இதோட இன்னும் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ உங்களோட ஃப்ரிட்ஜுக்கு இன்ஜின் எந்த பக்கம் இருக்குன்னு பார்க்கணும். நீங்கள் சூடாக இருந்தால் சில பேருக்கு சைட் பக்கத்துக்கு இன்ஜின் இருக்கும், ஃப்ரிட்ஜின் இன்ஜின் இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த பக்கத்துக்கு நீங்கள் நார்மலாக காற்றோட்டமாக விடணும். ஆக மூடி வைக்கக்கூடாது. அண்ட் அப்புறம் ஆக வெக்கையாக சூடு ஏறி ஃப்ரிட்ஜுக்கு சூடு ஏறி இதுன்றது கூடாது, காற்றோட்டமாக வைக்கணும்.
இப்போ வந்து நீங்கள் வந்து சதுரமாக பின்னிட்டீங்கன்னு சொன்னால் பின்னிட்டீங்க. இப்போ சைட்டுக்கு மட்டும் நீட்டாக வேணும்னு சொன்னால் நீங்கள் கொண்டு வந்து வளமை மாதிரி மூன்றாவது செயினுக்கு முடிச்சிட்டு இப்போ சதுரம் ஓகே. இப்போ உதாரணத்துக்கு ஃப்ரிட்ஜுண்ட ஒரு பக்கம் சைட்டுக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்படி ஃபுல்லாக மட்டமாக வந்துட்டுது. இங்கே ஆளுக்கு இப்போ இந்த ஃப்ரிட்ஜுண்ட இந்த பக்கத்துக்கு நீங்கள் கொஞ்சம் பின்னோணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொன்னால் வழக்கம் போல் ஸ்லிப் ஸ்டிச் பின்னி நடுவு கொண்டு போகணும். இப்போ அகல பக்கத்துக்கு கரெக்டாக வந்துட்டுது. இனி நீட்டு பக்கத்துக்கு இப்போ உங்களுக்கு எவ்வளோத்துக்கு ஒரு எவ்வளோத்துக்கு உங்களுக்கு பின்னோணுமோ இந்த சைட்டுக்கு, அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா 1 2 3 செயின் பின்னிட்டு இப்படியே இதை திருப்பிட்டு, சாரி இப்படியே திருப்பிட்டு இதுக்குள்ளே சாரி இங்கே திருப்பதில் சாரி இந்த வரைக்கும் திருப்பதி எப்படி இந்த மூலையில் வந்து 1 2 3 செயின் பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே 1 டபுள் க்ரோஸை பின்னினீங்கன்னா இது இப்படி நேராக வரும். பிறகு வழக்கம் போல் இதுக்குள்ளே ஒவ்வொரு இடைவெளிக்கு நாங்கள் 3 டபுள் க்ரோஸை பின்னோம். 2 3 இதில் மட்டும் 2 டபுள் க்ரோஸை பின்னிட்டு 3 செயின் 1 டபுள் க்ரோஸை பின்னிட்டு மிச்சம் எல்லாத்துக்குள்ளையும் இந்த பக்கம் மூலகான பின்ன போகிறோம். எங்களுக்கு ஒரு சைட்டுக்கு தானே நீட்டாக வேணும். அப்போ என்ன சொன்னால் ஒரு இடைவெளிக்கு ஒரு சைட்டுக்கு இங்கே 3 டபுள் க்ரோஸே பின்னணும். அப்போ உங்களுக்கு பின்னிட்டு காட்டுறேன். இந்த இவ்வளோத்துக்கே மட்டுமா பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த பக்கம் மூளைக்கு பின்னி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த மூலையில் எப்படி பின்னா அந்த பக்கம் பின்னின மாதிரி
1 2 செயின் பின்னினீங்கன்னா அப்படி நேராக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜின் நடுவுக்கு இந்த டிசைன் வர்ற மாதிரி விடணும். விட்டுட்டு சரியோ இந்த பக்கத்துக்கு பின்னுறோம்டா அதே மாதிரி அந்த பக்கத்துக்கும் இஞ்சால எத்தனை வரி பின்னுறோமோ அதே மாதிரி அந்த பக்கத்துக்கும் பின்னினா தான் சரியாக டிசைன் வந்து நல்லா நடுவில் வந்து இருக்கும். இந்த டிசைன் இல்லையென்ற ஒரு சைட்டுக்கு கூட வர்ற மாதிரி இருக்கும். இப்போ 1 2 3 செயின் பின்னிட்டு இப்படி திருப்பிட்டு நான் இந்த சைட்டில் இப்போ இந்த இதுக்கு 3 செயின் பின்னிட்டு 1 டபுள் க்ரோஸை இதில் பின்னினான். அல்லது இந்த டபுள் க்ரோஸையை நீங்கள் எடுத்து விட்டுட்டு டிரெக்டாக இதுக்குள்ளேயும் கொண்டு வந்து 3 டபுள் க்ரோஸையை பின்னணும். இப்போ சரி திரும்பி வருது. அதே இப்போ அதே மாதிரி மற்ற மூலகான நாங்கள் பின்னி கொண்டு போக போகிறோம். மற்ற சைட் மற்ற பக்கம் மூலகான இப்படி பின்ன போகிறோம். பின்னிட்டு காட்டுறோம். அதே மாதிரி மற்ற பக்கம் மாதிரியே இந்த பக்கத்துக்கு இந்த இடைவெளிக்க 3 டபுள் க்ரோஸை பின்னிட்டு இந்த முதல் இந்த டபுள் க்ரோஸை விட்டு அந்த 3 செயினுக்குள்ளே கொண்டு வந்து 1 டபுள் க்ரோஸை பின்னணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல நேர வந்து முடிஞ்சது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த சைட்லேயும் சரி கணக்காக பார்த்து நீங்கள் நடுவில் வச்சு பின்னணும். இப்போ சதுரமாக பார்த்தீங்கன்னா சதுரமாக இருக்குது. அதே மாதிரி மற்ற பக்கத்துக்கும் நீங்கள் பார்த்து பின்னினீங்கன்னா சரி. நார்மலாக அப்படி இஞ்சால நான் 1 2 வரி பின்னி இருக்கிறேன்டா. அதே மாதிரி இங்காலையும் சமனாக இந்த பக்கத்துக்கும் 2 வரி பின்னினீங்கண்டா. ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்துட்டு சரியாக பின்னினீங்கன்னா சரி. இப்போ 25 இன்ச்சு ஏண்டா இங்கால இத்தனை 2 வரி பின்னோம்னா அதே மாதிரி இந்த ஆலையும் 2 வரி அதே மாதிரி பின்னி மட்டமாக எடுத்துட்டு இப்போ வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வந்து இந்த சைட்டுக்கு தான் ரெண்டு பக்கம் சைட்லேயும் தொங்க விடணும். அப்போ தொங்க விடுற நாடி இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த சைட்டுக்கு பின்ன போகிறோம்.
இப்போ இந்த சைட்டும் மற்ற சைட்டும் தான் தொங்க விடுவோம் ஃப்ரிட்ஜுக்கு. இது இப்படியே நேராக இருக்கும். இப்போ இந்த சைட்டுக்கு விளிம்போட என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து இன்னொரு வரி பின்னி போட்டு தான் விளிம்பு பின்னி காட்ட போகிறேன். இப்போ இன்னொரு வரி பின்னிக்க நான் 3 செயின் 1 டபுள் க்ரோஸ் இப்படி பின்னிட்டு இடைவெளிக்க வழக்கம் போல் நீங்கள் இப்படி பின்னுங்க. இங்கே எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி மற்ற பக்கம் முடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2 3 அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த பக்கம் இஞ்சால எப்படி ஸ்டார்ட் பண்ணோமோ அதே மாதிரி இந்த பக்கம் முடிக்கணும். இந்த நீட்டுக்கு பின்னிட்டு காட்டுறேன். நான் இதில் 3 வரி இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3வது வரி பின்னுறேன் சைட்டுக்கு. இப்போ வந்து அந்த பக்கம் மாதிரி இதுக்கு மூன்றாவது அந்த டபுள் க்ரோஸுக்கு 1 1 டபுள் க்ரோஸை பின்னிட்டு 3 செயினுக்குள்ளேயும் கொண்டாந்து முடிக்கணும். இதே மாதிரி இங்கே 3 வரி பின்னின மாதிரி மற்ற பக்கத்துக்கு 3 வரி பின்னணும். இதே மாதிரி பின்னி போட்டு தான் சைட்டுக்கு பின்னணும்.